உங்கள் எல்லாரையும் Rita recipes சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி Rita recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஸோ நலங்கு மாவு மட்டும் இல்லாமல் இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட இப்போ சேல் ஆகிட்டுருக்கு.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான டேஸ்டியான வெனிலா டீ கேக் தான் பார்க்க போகிறோம். பேக்கரியில் சாப்பிட்ருப்போம் இல்லைங்களா, ஸோ அந்த டீ கேக்கை ரொம்ப சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நாலு முட்டை எடுத்துக்கலாம். நாலு முட்டையில் இருக்குது மஞ்சள் கருவை வந்துட்டு தனியாக பிரிச்சுக்கோங்க, வெள்ளைக்கருவை தனியாக பிரிச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பவுலில் வெள்ளைக்கருவு வந்து ஃபுல்லாக நாலு முட்டையோட வெள்ளைக்கருவை சேர்த்துக்கோங்க. மஞ்சக்கருவு வந்து வேறு பவுலில் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக பவுல் வந்துட்டு ட்ரையாக இருக்கணும், கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி முட்டையில் வந்துட்டு மஞ்சக்கரு ஒரு துளி கூட அந்த வெள்ளைக்கருவில் மிக்ஸ் ஆகக்கூடாது. வெறும் வெள்ளைக்கருவு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ வந்து நாலு முட்டைக்கும் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்ட பிறகு இதை வந்து நம்ம பீட் பண்ண ஆரம்பிக்கலாம். சரிங்களா? பீட் பண்ணுறது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஒரு ஒரு பாயிண்டில் வச்சு ஸ்லோவாக பீட் பண்ணிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி நான் ஒரு முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பீட்டிங் வந்துட்டு ரொம்ப பொறுமையாக பண்ணணும். ஃபஸ்ட்டு மோடில் வச்சுட்டு பொறுமையாக பீட் பண்ணுங்கள். எலக்ட்ரிக் பீட்டரில் பீட் பண்ணுங்கள். ஸோ இந்த டைமில் வந்துட்டு நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு பார்த்தீங்களா எக் ஒயிட்டு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்து வச்சோம் பாருங்கள், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொறுமையாக பீட் பண்ணிக்கிட்டே வாங்க. பீட் பண்ண பீட் பண்ண வந்துட்டு நல்லா வந்து ஸ்டிஃப்னஸ் கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்துட்டு நல்லா பீட் பண்ணணும். இப்போ எக் ஒயிட்டு நல்லா வந்துட்டு ஸ்டிஃப்னஸ் கிடச்சாச்சு. ஸோ இப்போ இதை எடுத்துகிட்டு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இது செய்யறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷம் ஆகும். ஸோ இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுத்தது வந்துட்டு நம்ம முட்டை மஞ்சக்கரு இருக்கு இல்லைங்களா, அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துகிட்டு அது கூட வந்துட்டு ஒரே ஒரு மூடி பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்துட்டு ஒரு கால் கப் மூடி வந்துட்டு மில்க்கு ஃப்ளேவர், இது வந்து பேக்கரி ஷாப்லலாம் கிடைக்கும். மில்க்கு ஃப்ளேவர் எசன்ஸ் வந்துட்டு ஒரு கால் மூடி கிட்ட சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பட்டர் எசன்ஸ் இருக்குது, கடையில் விற்கிது. ஸோ அதையும் வந்துட்டு ஒரு நாலு ட்ராப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பீட் பண்ண வைக்கலாம் ஆரம்பிக்கலாம். ஏன் இப்போ இத்தனை எசன்ஸ் நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா, அப்போ தான் வந்துட்டு அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்துட்டு முட்டை ஸ்மெல்லு வரக்கூடாது, அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்கணும்னா இந்த மூணு எசன்ஸ் கண்டிப்பாக சேர்க்கணும். இப்போ வந்துட்டு நம்ம நல்லா எக் பீட் பண்ணும்போது நம்ம வந்து கூட சேர்ந்து ஒரு அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கிட்டே வரணும். கலர் வந்துட்டு லைட்டு எல்லோவாக மாறும், அது வரைக்கும் நல்லா பீட் பண்ணணும். பீட் பண்ணிட்ட பிறகு ஒரு கால் கப்பு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்துட்டு தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய்ன்னு வாசனையான எண்ணெய் சேர்க்காம நார்மலான refined oil, Gold Winner, sunflower ஆயிலெலாம் இருக்குது இல்லைங்களா, அதில் ஒரு கால் கப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு டூ மினிட்ஸ்க்கு பீட் பண்ணுங்கள். இதுவும் டோட்டலாக வந்துட்டு ஒரு செவன் மினிட்ஸ் பீட் ஆகிறதுக்கு வரும். இப்போ வந்துட்டு ஃபுல்லாக பீட் ஆகிடுச்சு, கலரும் மாறிடுச்சு. இந்த டைமில் வந்துட்டு ஒரு கப்பு மைதா எடுத்துக்கோங்க. கூடவே ஒரே ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சுகர் ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக சால்ட்டு சேர்த்துக்கிறோம். ஸோ இதை எல்லாமே நல்லா ஜெலிச்சிட்டு அந்த எக் அந்த எக் ஓக்கு இருந்தது இல்லைங்களா, மஞ்சள் கரு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப பொறுமையாக வந்துட்டு மிக்ஸ் பண்ணணுங்க. கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் தான் நம்ம பண்ணணும். ரொம்ப பொறுமையாக மிக்ஸ் பண்ணணுங்க. இப்போ வந்துட்டு கொஞ்சம் திக்காக இருக்குது இல்லைங்களா, ஸோ ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு திருப்பி நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஒயிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, எக் ஒயிட்டு, அதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மூணு பாகமாக சேர்த்து நம்ம ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பாகம் சேர்த்துட்டு பொறுமையாக அதே மாதிரி கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஏர் பபிள்ஸ் வந்துட்டு ரிலீஸ் ஆகிடக்கூடாது, அதனால் பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு பார்ட்டு மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இப்போ ரெண்டாவது பார்ட்டு சேர்த்து திருப்பி அதே மாதிரி நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம வந்துட்டு மூணாவது பார்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட ஒயிட்டு வந்து தெரியக்கூடாதுங்க, அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஸோ எல்லோ கலரையும் ஒயிட்டையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் ஆகணும், சரிங்களா? மிக்ஸ் ஆகிட்ட பிறகு இப்போ தேர்ட் போர்ஷன் சேர்த்துக்கலாம். தேர்ட் போர்ஷன்லையும் சேர்த்துட்டு இதே மாதிரி ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்ட பிறகு இதை ஓரமாக வச்சுட்டு ஒரு ஸ்கொயர் டின், கேக் டின் எடுத்து, இது வந்து நான் சிக்ஸ் இன்ச் எடுத்துக்கிறேங்க. So six inch cake tin எடுத்து ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக கார்னர்ஸ்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பட்டர் ஷீட் போட்டு சும்மா லைட்டாக க்ரீஸ் பண்ணி விட்டுருங்க ஆயிலை. இப்போ இந்த கேக் பேட்டரை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, டின்னில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்ட பிறகு நான் வந்துட்டு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன் அவனை. அதை வந்துட்டு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ மா கேக் பேட்டரை சேர்த்துட்டு ரெண்டு வாட்டி தட்டிக்கோங்க. ஸோ அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிடும். இப்போ டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு.
இப்போ கேக் பேட்டர் எடுத்துகிட்டு போயிட்டு ஓடிஜியில் வச்சுட்டு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் நான் வந்துட்டு நாற்பது நிமிஷம் பேக் பண்ண போகிறேங்க. ஸோ நாற்பது நிமிஷம் வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு இப்போ நீங்கள் கடாயில் செய்கிறீங்கன்னா ஐம்பது நிமிஷம் வைங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு நார்மலாக ஓடிஜியில் செய்கிறீங்கன்னா நாற்பது நிமிஷம் போகும். இப்போ நல்லா வெந்துருச்சு, உங்கள் கேக் நல்லா மாறிடுச்சு. ஸோ இப்போ இதை வந்துட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டூத் பிக்கோ இல்லை ஸ்கியூவரோ வச்சு செக் பண்ணி பாருங்கள். கேக் ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்துட்டு நல்லா கூல் பண்ணிவிடுங்க. கேக் வந்துட்டு நல்லா ஆறணும், சூடோடு டீமோல்ட் பண்ணிடாதீங்க. ஸோ கேக் வந்து நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி சைடில் இருக்கிற எட்ஜஸ் எல்லாம் கத்தி வச்சு லைட்டாக கீறி விடுங்க. அப்போ டீமோல்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ எட்ஜஸ் எல்லாம் கீறிட்ட பிறகு நம்ம வந்து டின்னை வந்து திருப்பி போட்டு டீமோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ கேக் டின்னை வந்து ஒரு பிளேட்டில் வச்சு திருப்பி போட்டுட்டு ரெண்டு டேப் பண்ணிங்கனாலே சூப்பராக டிமோல்ட் ஆகி வந்துடும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி டிமோல்ட் ஆகிருக்கணும். இப்போ அந்த பட்டர் பேப்பரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். கேக் வந்து செம்ம சாஃப்டாக கேக் வந்து பேக் ஆகிருக்கு. ஸோ இப்போ இதை திருப்பிட்டு நம்ம மேலே இருக்க அந்த லேயரை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு கேக்கோட மேலே இருக்கிற லேயரை பொறுமையாக கட் பண்ணி எடுத்துருங்க. ஒரு ஷார்ப் நைஃப் வச்சு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்ட பிறகு இப்போ பாருங்கள், அதை ஃபஸ்ட் லேயர் எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ரெண்டாக கட் பண்ணி திருப்பி அந்த ரெண்டை வந்து ஒரு குட்டி குட்டி பீசஸாக போட்டுக்கலாம். செம்ம சாஃப்டாக இருந்துச்சுங்க vanilla bakery style tea cake. இதில் வந்துட்டு ஒன்று கவனிச்சிங்கன்னா நல்லா தெரியும், நம்ம வந்துட்டு பேக்கிங் சோடாவும் பேக்கிங் பவுடரும் ஆட் பண்ணலை. ஆனால் அதை ஆட் பண்ணாமையே கேக் வந்துட்டு சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி நல்ல ஒரு சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். டூ டேஸ் வரைக்கும் இதை நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் ஸ்டோர் பண்ணலாங்க.
Rita recipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.